சாம்பார்ல போடுவாங்கடா பருப்பு, உங்க டீமை பார்த்தாலே ஆவுதுடா வெறுப்பு.
இதெல்லாம் நாங்க எப்பயோ கேட்டுட்டோம் கருத்து, நீ பேசுறத கொஞ்சம் நிறுத்து.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
யாரு செட்டிங்கா? இது நீ இப்ப சோகமா சொல்ற.
யாரு செட்டிங்கா? வேங்கை பாபா ஒத்தல நிக்க.
சோகம் ஒரு 50 கிராம் கம்மியா இருக்க.
அது பண்ணலாம்.
Thanks பா, ரொம்ப thanks thanks.
பாத்தியாமா, எங்க டீம் பையன் எவ்வளவு பொறுப்பா பிளம் கேக் எடுத்துன்னு வந்து குடுத்துருக்கான்.
எல்லாம் ஓகேடா. 2017 போடுது.
அதான் அது உனக்கு மட்டும் போன வருஷம் செஞ்சது எடுத்து வந்திருக்கான்.
நான் கேட்கறேன் கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க.
சின்மயி, நீங்க இத கோவமா சொல்லுங்க.
யாரே செட்டிங்கா?
ஆமா செட்டிங் தான். என்ன
வெங்கை மக ஒத்தல நிக்கிறேன்.
இல்ல
தில் இருந்தா மொத்தமா வாங்க.
வர முடியாது போ.
What bro, it's very wrong bro.
Makapa அப்படி கை இப்படி விட்டு இப்படி மூக்க புடி. ஏய் செம்மையா பண்றடா அந்த பனிஷ்மென்ட். நான் வீட்டுக்கு போய் ட்ரை பண்ணேன், வேற Dress போட்டு
மாட்டிக்கணுமே.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
காதுல நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், அத நீ வாயில குலாப் ஜாம் வச்சுட்டு நீ சொல்லணும். இவ்வளவு வளர்ந்துருக்கியே, உனக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேக்குறேன்.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் ஒரு பழமொழி சொல்லும், அது நீ வந்து திரும்பி சொல்லணும். முல்லை பூங்கொடி ஏற்று கிடக்கும் கல்லினும் உண்டொரு சௌரபியம்.
முல்லை பூங்கொடி ஏற்று கொடுக்கும் கல்லினும் பூங்கொடி. அதுக்கப்புறம்
சௌரவ் கங்குலி.
அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காது.
என்ன படிச்சிருக்கல இருக்கா அப்படின்னு கேக்குறான்.
மூக்க ஒய் ஒய் ஒய்னாத புரிய மாட்டுது நீ என்ன சொல்ற.
ஓகே, இப்போ ஒன் டர்ன் முடிஞ்சிருச்சு. அத வெளில துப்பு, அக்கா வாயில வைப்போம்.
என்ன என்ன எழவி அது?
முல்லைப்பூ மீன்ஸ் மல்லிப்பூ.
ஆமா
மல்லிப்பூ.
மல்லிப்பூ வந்து பிரியங்கா அக்கா.
மல்லி வச்சிருப்பாங்களே அந்த குண்டா ஒன்னா சொல்லு, மல்லிப்பூலாம் சொல்லக்கூடாது.
பிரியங்காக்கு ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்து இத முடிச்சு வைக்கிறோம்.
ஏய் என்ன எல்லாம் வருவீங்க, விளையாடுவீங்க, போவீங்க, அப்புறம் எண்டில் நான் பனிஷ்மெண்ட் பண்ணுமா? என்ன என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
நீ கோயில் மணி மேருமா டமால் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
கதவு தட்டி மத்தாக்க வீட்டை போய் கதவு தட்டி ட்ரிக் ஆர் ட்ரீட்னு கேட்போம். அவங்க கேண்டி போடுவாங்க.
இதே இதை நம்ம ஊர்ல போனா செருப்பாலே அடிப்பானுங்க.
மேக்கப் பண்ணுவோம். சும்மா ஷூட்டிங் முடிச்சு வீட்டுக்கு போய் கதவு தட்டினா எங்க அம்மா திட்டுறாங்கப்பா.
அது நீ மேக்கப்பை கலச்சிட்டு போயிருப்ப.
எனக்கு மனசே கேக்கல.
பண்ணுவாங்க பாரு, ஸ்டேஜ் கொஞ்சம் ஷேக் ஆச்சுன்னா பயப்படாத, அது அப்படிதான்.
ஏய், என்ன மூஞ்சில துணி அலசுற?
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சந்தோஷமா இருக்கு நயன்தாரா.
எங்க டீமோட நயன்தாரா.
பரவாயில்ல, நான் சூப்பர் சிங்கர் நயன்தாரா.
தம்பி தம்பி, கல்லெல்லாம் வெளில எடுக்க கூடாது தம்பி. தக்காளி உழவே.
யா யா.
அப்போ என் கூட பழகுனதெல்லாம் நடிப்பா?
இல்லை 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 இல்லை.
ஏமா நீங்க இருக்கிற ரூம்ல ஏசி அதிகமா வச்சுட்டாங்களா? ஒரு
நக்கல்யா அவனுக்கு.
நீ வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா?
நான் வெஜிடேரியன்.
அப்படியா?
ஆமா, நானும் வெஜிடேரியன் மாகாபா.
நீங்களும் வெஜிடேரியனா?
ஆனா முட்டை மட்டும் சாப்பிடுவேன்.
நான் ரொம்ப நல்லவங்க, ஆனா ஒரு கொலை மட்டும் பண்ணியிருக்கேன்.
கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள்.
Thank you very much for joining us. மீண்டும் ஒரு பெரிய கைத்தட்டல் உங்களுக்காக கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. டொரண்டோல இருக்கிற எல்லா மக்களுக்கும் நாங்க எங்களோட லவ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிடுங்க.
ஒண்ணும் கொடுக்க மாட்டேன். 5 ரூபா கொடுக்க மாட்டேன். அவர்கிட்ட கேளு பாருங்களேன். டொரண்டோ இருக்கிற மக்களுக்கு ஒரு 5 ரூபா கேளுங்களேன்.
என் காதலியை பார்க்க வந்திருக்கேன் சார்.
நேரா போங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து பங்களா ஒன்று இருக்கும், வெள்ளை கலர் பங்களா. கொஞ்சம் இப்போ லேட்டஸ்டா பெயிண்ட் அடிச்சது தான். வாரம் வாரம் பெயிண்ட் அடிப்பாங்க.
பேரு பிரியங்கா.
ஆதார் கார்டு காட்டுங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டுக்கு டுவேட் ஆட போறீங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டுக்கு டுவேட் ஆட போறோம். ஓகேவா?
ஆடிடலாம். ஓகே.
நடிப்பு, அந்த நடிப்பு வந்து அப்படியே புழியணும். ஓகேவா?
எங்களோட ஆக்டிங் திறமையை நாங்க வந்து
நீங்க காட்டுங்க. நாங்க ஆக்டிங் என்ன நாங்க பாத்துக்கிறோம்.
பேரு பிரியங்கா, ஏரியா PC square, அம்மா பேரு சுனிதா, குழந்தைங்க இப்போதைக்கு 6. ஒத்த கொத்த வாடா பாத்துக்கலாம்.
எங்க போலான்னு சொல்லுங்க, போலாம்.
முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
ரஜினி சார் மாதிரி அவரையும் ஏதாவது பண்ண சொல்லுங்க மாகாபா.
ஐயா கதை போடுங்க. இது ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்தா பீரோல இந்த பழைய பனியன் தேடுவோம் தெரியுமா, அது மாதிரி ஏதோ தேடினே வந்தான்.
சொல்லுங்க மக்கள் செல்வன், என்ன பாட்டு பாட போறீங்க? நியூ இயர் விஷஸா என்ன சொல்ல போறீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் மக்களுக்கு happy new year.
First time மக்களுக்குன்னா second time மக்களுக்கு என்ன சொல்லுவ?
ஹாப்பி பொங்கல்.
நாங்க ஒரு ஸ்லோகன் ரெடி பண்ணியிருக்கோம்.
சொல்லுங்க மேடம்.
எங்க டீம் பேரு பேட்டை, நீ தோத்து போக மாட்ட.
ஓ, அதெல்லாம் டிவில வராதா? ஓகே மேடம், வாங்க.
என்னதான் சைலண்டா இருந்தாலும் இந்த மாதிரி பல
டைலாக்லாம் பேசுவாருமா. எங்க டீம்ல இருக்க சும்மா நடிச்சு நினைக்கிறியா? டைலாக்லாம் பேசுவாரு. எங்க ஒரு டைலாக் பேசுமா?
சீவிடுவேன். சீவிடுவேன் அப்படி சொல்ற. சீவிடுவேன்.
முதல்ல உங்க அப்பா தலையை சீவி சொல்றா.
மரியாதை தெரியாத பசங்கப்பா.
ஏதாவது ஒரு பேட்டை டைலாக் பேசி கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
பிரியங்காக்கா, உங்க கண்ணுக்கு நான் நல்லவனா தெரிஞ்சேனா நான் நடிக்கிறேன்னு அர்த்தம்.
சரி, உங்க கண்ணுக்கு நான் எப்படி தெரியுறேன் சார்?
நல்லா பெருசா தெரியுறீங்க.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும்.